வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் பதினாலாம் தேதி, தேய்பிறை திரையோதசி திதி, பிரதோஷம் சிவராமன். நல்ல நேரம் காலை ஆறே கால் முதல் ஏழே கால் வரை, மாலை மூணே கால் முதல் நாலே கால் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை, மாலை ஏழரை முதல் எட்டரை வரை. ராகு காலம் ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்தரை முதல் பன்னெண்டு வரை. குளிகை ஒன்னரை முதல் மூன்று வரை. மரணயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் மகம் பின் பூரம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திராடம். செய்யக்கூடியவை நவகிரக பரிகாரங்கள், ஆன்மீக வழிபாடு, நிதி விவகாரங்கள், வளர்ப்பு பிராணி வாங்குதல், வழக்கு தாக்கல் செய்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை ஆபத்தான செயல்களை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் பரிசு, ரிஷபம் தனம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் செலவு, சிம்மம் ஓய்வு, கன்னி சினம், துலாம் நன்மை, விருச்சிகம் மறதி, தனுசு ஆதரவு, மகரம் பக்தி, கும்பம் சலனம், மீனம் உயர்வு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.